ஒரு அழகான பசுமை நிறைந்த கிராமம். அங்கே எல்லாரும் மகிழ்ச்சியா வாழ்ந்தாங்க. ஆனா அந்த கிராமத்தில ஒரு குட்டி எறும்பு மட்டும் சோகமா இருந்தது. நான் ரொம்ப சின்னவன், என்னால எதுவுமே முடியாது போல. ஏய் குட்டி எறும்பே, ஏன் இவ்வளவு சோகம்? அதுல ஒரு பெரிய ஞான யானை வந்தது. சின்னவனா இருக்கிறது கஷ்டம் இல்ல, உன் மனசு பெருசா இருக்கணும். யானை மறைந்தது. எறும்பு விழிச்சதும் முதல் முறையா பெரிய சிரிப்பு, பெரிய உணவுத் துண்டுகளை கொஞ்சம் கொஞ்சமா எடுத்தது. உன்னால் முடியும், மெதுவா ஆனாலும் சரி. எறும்புகளின் வீடு ஆபத்தில். எல்லாரும் பயந்தாங்க. குட்டி எறும்பு முன்னாடி வந்தது. நம்ம எல்லாரும் சேர்ந்து உழைப்போம். அது வழிகாட்டியது. எல்லாரும் சேர்ந்து உணவை காப்பாத்தினாங்க. நீ சின்னவன் இல்ல, நீ நம்ம ஹீரோ. குட்டி எறும்பின் கண்களில் சந்தோஷம். அந்த நாளிலிருந்து குட்டி எறும்பு சோகமா இல்ல. உயரம் முக்கியம் இல்ல, முயற்சியும் தைரியமும் தான் முக்கியம். எல்லாரும் சந்தோஷமா வாழ்ந்தாங்க.